ஓ சார் சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், கேட்கணும் தான் இருக்கேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க? ஓ, நம்ம வீடு விற்கிறீங்களா சார்? சரி சார், சரி சார். நம்ம வீடு கட்டி 2 வருஷம் தானே சார் ஆகுது? இப்போ ஏன் விற்கிறீங்க சார்? நான் ஓ ஊரோட செட்டில் ஆகிறதுக்காக விற்கிறீங்களோ? சரி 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 சார், புரியுது புரியுது. பண்ணலாம் சார், நம்ம வீடு தானே. வீடு என்ன சார் சைஸ் வருது? ஓ, 1437 Sq.Ft land area. சரி சார், சூப்பர். பில்டிங் எவ்வளோ சார் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கீங்க? பில்டிங்கு எவ்வளோ சொல்கிறீங்க? மொத்தம் கிட்டத்தட்ட 600 சதுரடி படியெல்லாம் சேர்த்து. ஓ சரி சார், சரி சார். ஒரு சிங்கிள் பெட்ரூம் மாதிரி பண்ணியிருக்கீங்களோ? Okay sir, okay sir. அப்போ சுற்றி நிறைய இடம் இருக்குன்னு சொல்கிறீங்க. Right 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 right. வீடு லொக்கேஷன் தான் எனக்கு தெரியுமா சார்? நம்ம அந்த வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் இருந்துச்சு, அதுதானே? Okay okay sir, super super. அதுதான் கார்னர் பிளாட் ஆச்சு சார், நல்லா மூவ் ஆகும். நல்ல நல்ல ஒரு வீடு தான், கண்டிப்பாக போயிடும் சார். நான் வேணா நம்ம சேனலில் ஒரு வீடியோ மாதிரி எடுத்து போட்டு விடுவேன். பார்ப்போம் சார், என்கொயரி வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லிடுங்க. நீங்கள் என்னன்னு பார்த்து பேசி க்ளோஸ் பண்ணிக்கோங்க சார். என்ன சார் ரேட்டு சொல்கிறீங்க? ஓ, 50 லட்சமா? சரி சார், ஓகே ஓகே ஓகே. ஆமாம், லேண்டு காஸ்ட்டு அங்கே 3000 ரேஞ்சில் போயிட்டு இருக்கு சார். நம்ம பார்த்து அப்போ கொடுக்கலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கனெக்ட் பண்ணால் ஓகே தான் சார். 50 லட்சம் ஒர்த்து தான் நினைக்கிறேன். சரி சார், இந்த வீடை நான் அப்படியே வீடியோ எடுத்து போட்டேங்க. பாப்போம், கால் சொல்லட்டும், நான் பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரி sir, okay sir, okay, thank you sir. என்ன வியூவர்ஸ், கால் பேசிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? ஆமாம், அஃப்கோர்ஸ் நம்ம KK நகர் உடையான்பட்டியில வேலம்மாள் ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு எக்ஸலண்டான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ அவர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருந்தேன். வீடு வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு காம்பாக்டா சின்னதா தேவையான அளவுக்கு மட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி மிச்சம் இருக்க இடத்த ஃபுல்லா ஸ்பேசியஸா விட்டு கட்டியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் அப்படிலாம் கட்டுறதே கிடையாது. 1437 சதுரடி இடம், அதுல வெறும் 600 சதுரடி தான் வீடு. இதுல எக்ஸாக்டா சொல்லணும்னா இந்த ஏரியாவோட லொக்கேஷன் பாருங்க. சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ரெசிடென்ஸ் தான். இது ஏற்கனவே ஒரு லே அவுட்டா வந்து டெவலப் ஆன ஒரு இடம் தான். நான் இந்த ஏரியாவோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாவே இந்த இடம் ஃபுல்லா டெவலப் ஆன இடம். இதுல கார்பரேஷன் லிமிட்ல வரக்கூடிய இடம். கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை நீங்க விட்டுங்க, லேண்ட் காஸ்ட்டை கனெக்ட் பண்ணிப்பாங்க. இங்க 3000 ரூபாய்க்கு குறையாம இடம் வாங்குறதே கஷ்டம். அதுல உங்களுக்கு 1500 சதுரடி இடம். நீங்க 1500 சதுரடிக்கு 3000 போட்டாலே 45 லட்சம் ஓடி வந்துரும் தாராளமா. நம்ம ஒரு 50 லட்சத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்றதே நமக்கு பெரிய லாபமா தான் இருக்கும். வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்க, வீடை சுத்தி ஒரு வீடியோ காட்டுறேன், அதுல பாருங்க. நீங்க ஓகேனா சொல்லுங்க, நம்ம பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். Thank you.